ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இது தை மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுக்கிரனோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கூட என்ன ஒரு ஸ்பெஷலான நாள் அப்படின்னு பார்த்தா சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், சங்கடங்களை எல்லாம் போக்கி நம்ம வாழ்க்கைக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவோம். இதில் பல பேர் வந்து இந்த வின சங்கடகர சதுர்த்திக்கு விரதம் இருந்து காலையிலேயே குளிச்சுட்டு விரதம் இருந்து சாயந்தரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் அந்த அபிஷேக ஆராதனையெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வருவாங்க. ஒரு சிலருக்கு இது வழக்கமாக இருக்கும். ஒரு சிலர் வந்து அந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி மட்டுமே வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. இன்னைக்கு தை மாதத்தில் வந்த சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறதுனால, அது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்ததுனால நாம் இந்த மூணு பொருட்களை மட்டும் நம்ம விரதம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மூணு பொருட்களை மட்டும் நம்ம தலையணைக்கு அடியில் வச்சுட்டு நம்ம நைட்டு தூங்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து கெட்ட விஷயங்களும் நம்மளை விட்டு நீங்கி நம்ம வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு வரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதுக்கு என்னென்ன அந்த மூணு பொருள் வேணும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அந்த மூணு பொருள் என்னென்ன அப்படின்னா, விநாயகருக்கு பிடிச்ச ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அருகம்புல் தான். ஒரு அருகம்புல் கிடைச்சா கூட போதும். அந்த அருகம்புல் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் விநாயகருக்கு ரொம்பவுமே பிடிச்ச வெள்ளை இருக்க சிலையெல்லாம் கூட இருக்கும், அந்த எருக்கம்பூ, வெள்ளை எருக்கம்பூ, இதையும் ஒன்று எடுத்துக்கோங்க. வெள்ளை எருக்கம்பூ கிடைக்காதவங்க அந்த இலையை கூட பயன்படுத்திக்கலாம், அது ஒன்று எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு பூ, உங்களுக்கு உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி எங்கிட்ட ஜாதி மல்லி பூ இருந்துச்சு, அதை நான் எடுத்திருக்கேன். ஸோ ஏதாவது ஒரு பூ, இந்த மூணு பூக்களையும் ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுக்கோங்க. அப்படி உங்ககிட்ட கவர் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு கவரில் கூட கட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கவரில் வச்சுக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு இதை ஒரு தட்டத்தில் வச்சு நீங்கள் நீங்கள் வீட்டிலேயே சாமி கும்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் முன்னாடி சாமி விநாயகர் ஃபோட்டோக்கு முன்னாடி வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் அதை வழிபாடு செஞ்சுக்கோங்க. எங்களுக்கு கஷ்டங்கள்லாம் நீங்கணும், எங்கள் வாழ்க்கை முன்னோக்கி போகணும், செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அதை நீங்கள் நைட்டு தூங்கும்போது இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் போட்டோ அல்லது சாதாரண ஒரு கவரில் போட்டோ கூட வச்சு நீங்கள் தலக தலையணைக்கு அடியில் வச்சுக்கலாம். இல்லை தலையணைக்கு அடியில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம அதை எந்திரிக்கக்கூடாதா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம நைட் டைம் பாத்ரூம்லாம் போகிறோம் அப்படின்னா தாராளமாக போய்க்கலாம், அது எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி வீட்டில் வந்து ஒரு நாலஞ்சு பேர் இருக்கோம், ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக வைக்கணுமா அப்படின்னா அப்படியும் கிடையாது. யாராவது ஒருத்தர் வச்சுக்கிட்டாலும் போதுமானது தான். நீங்கள் இதை தலையணைக்கடியில் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு உங்கள் பக்கத்தில் ஏதாவது ஒரு கிணறு, குளம் அந்த மாதிரி இருந்தால் அங்கே போட்டுருங்க. அப்படி இல்லை அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய ஏதாவது குப்பையில் கூட போட்டுட்டு நீங்கள் திரும்ப வ திரும்பி பார்க்கக்கூடாது. திரும்ப வந்து வீட்டுக்கு வந்து தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க.
இந்த சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது இன்றைக்கி காலையில் அஞ்சு ஐம்பதுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த நாள் காலையில் வரைக்கும் இருக்கிறதுனால நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த பூ சப்போஸ் நீங்கள் வீட்டில் வந்து வழிபாடு செய்கிறீங்க, ஓகே, இப்படி செஞ்சுக்கலாம். இல்லை நாங்கள் வெளியில் கோயிலுக்கே போகிறோம் அப்படின்னா நீங்கள் இந்த கோயிலுக்கு கூட நீங்கள் ஒரு கவரில் போட்டு எடுத்துகிட்டு அங்கே போய் விநாயகர் முன்னாடி நல்லா சாமி கும்பிட்டுட்டு இதை நல்லா இப்படி உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு கோயிலை வந்து ஒரு ஒரு முறை ஃபுல்லாக வலம் வந்துட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சு இதை கொண்டு வந்து ஜிப்லாக் கவரில் வச்சு கூட நீங்கள் தலையணைக்கடியில் வச்சுக்கலாம். இது உங்களோட விருப்பம் தான். ஆனால் கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே கிடைக்கும்னு நினைக்கிற அருகம்புல்லும் ஒரு வெள்ளருக்கம் பூ கண்டிப்பாக நம்ம ரோட்டோரங்களில் கூட கிடைக்கும். நீங்கள் அதை பறித்து நீங்கள் இந்த மாதிரி வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து தீய சக்திகளும் வெளியில் போயிட்டு உங்களுக்கு நல்ல எண்ணங்களும் நல்ல சக்திகளும் உள்ளே வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே உங்கள் வாழ்க்கை முன்னோக்கி போக ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்திட்டு உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்டை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.